Hi to all, அனைவருக்கும் வணக்கம். T N P S C group two group two ஏல வந்து பார்த்தீங்கன்னா சம் சேஞ்சஸ், அதாவது பேட்டர்ன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சில சேஞ்சஸ் வந்து நேற்று வந்துருந்துச்சு. ஸோ அதை பற்றின ஒரு வீடியோ நம்ம கொடுத்துருந்தோம். இப்போ இதை பற்றி டீட்டெயிலாக, அதாவது இன்னும் சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லணும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீட்டெயிலான விஷயங்கள் நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது குரூப் டூ குரூப் டூ ஏல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத் ரெண்டாயிரத்தி முப்பது வேக்கன்சிஸோட வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. மேபி இது வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகே, ஸோ ஏன்னா வந்து இது எல்லாமே பிளானர் எல்லாமே டென்டேட்டிவ் தான். ஸோ கேண்டிடேட் வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வேக்கன்சிஸும் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவ் மாடிஃபிகேஷன் வந்து பிஃபோர் ஆர் ஆஃப்டர் எக்ஸாமினேஷன், எக்ஸாமே முடிஞ்சதுக்கு அப்புறமும் வந்து வேக்கன்சிஸ் மாற்றுறதுக்கு அவங்களுக்கு உரிமை உண்டு. அதுக்கு முன்னாடியும் வந்து மாற்றம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது ஏன் இது வந்து ஏன் அப்படின்னு கேட்டால் இதனுடைய சேஞ்சஸ் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடி குரூப் ஃபோராக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. குரூப் ஒன்லேயே கொஞ்சம் லைட்டாக மைனராக வந்து சம் சேஞ்சஸ் வந்து இருக்கும். பட் ஆல்மோஸ்ட் குரூப் டூலெல்லாம் நிறையவே சேஞ்சஸ் பார்க்கலாம். குரூப் டூ குரூப் ஃபோர்லலாம் நிறைய சேஞ்சஸ் பார்க்கலாம். ஸோ இதனுடைய எக்ஸாம் வந்து இருபத்தி எட்டு ஆறு ஜூன் மாதம் இருபத்தெட்டாம் தேதி நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் எக்ஸாம் வந்து செப்டம்பர் இருபத்தெட்டு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க ஒரு டேட் கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ இந்த டேட்டுக்காக இன்னைக்கு இருந்து, அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம் நம்ம வந்து நேற்று இது பார்த்தோம். நேற்று இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்று ஒரு வீடியோல பார்த்துருப்போம். இன்னைக்கு இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு எவ்வளவு நாட்கள் இருக்கு. ஸோ குறிப்பா பார்த்தீங்கன்னா இன்னைக்குல இருந்து, அதாவது இன்னைக்கு டேட் வந்து கேலண்டர்ல இன்னைக்கு டேட் வந்து போட்டு பாருங்க. இன்னையில இருந்து நீங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ணினா கூட சூப்பரான வாய்ப்பு இருக்கு. இதை கொஞ்சம் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது, அதாவது எவ்வளவு நாட்கள் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த தேதிக்கு நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது நோட்டிபிகேஷன் வர்றதுக்கே, அதாவது ஜூன் இருபத்தி எட்டுக்கே இன்னும் அறுபத்தஞ்சு நாள் இருக்கு. எக்ஸாம் வந்து இவங்க செப்டம்பர் இருபத்தி எட்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னையில இருந்து, அதாவது இன்னைக்கு இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னையில இருந்தே பார்க்கணும்னா நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்கள் இருக்கு. எவ்வளவு நாள்னு பாருங்க, நூத்தி கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது நாட்களுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கு. ஸோ இப்போ இந்த எக்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்கிறாங்க, இன்டர்வியூ அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஸோ குரூப் டூக்கான டூ அண்ட் டூ ஏக்கா வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ப்ரெடிக்ஷன் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே சம் மைனர் சேஞ்சஸ் வந்து ஆச்சுனாலும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஹிஸ்ட்ரி அதே தான் படிக்க போறோம், அதே ஸ்கூல் புக் தான். ஸோ அதனால பெருசா சேஞ்சஸ் சிலபஸ்ல இருக்காது. பேட்டர்னும் இவங்க சொல்லிட்டாங்க. ஜிஎஸ், மென்டல் எபிலிட்டி, அதுக்கப்புறம் தமிழும் இருக்கு, இங்கிலீஷும் இருக்கு. ஸோ கண்டிப்பாக இங்கிலீஷ் தமிழ்ல நூறு கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதுல சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அதே நேரத்துல ஜிஎஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கொஸ்டினும் மென்டல் எபிலிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கொஸ்டினும் தான் இப்போ வரைக்கும் இருக்கு. ஸோ இது சேஞ்ச் ஆகாது. இது ப்ரிலிம்ஸுக்கு, ரைட்டா? ப்ரிலிம்ஸுக்கு அதே தான் இருக்கும், அப்ஜெக்டிவ் டைப்ல வந்து இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. குவாலிஃபையிங் தான் அதே ஃபார்மேட்டில் தான் இருக்க போகுது, ரைட்? இப்போ குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கு வந்து ரெண்டா ஸ்பிளிட் பண்ணியிருக்கிறாங்க. இதுல தமிழ் எலிஜிபிலிட்டி அண்டு ஜிஎஸ் இது ரெண்டுமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் போன தடவை நீங்க எழுதின வரைக்கும் எப்படி இருந்துச்சோ அதே தான் இருக்கும். சேஞ்சஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. சப்போஸ் வா சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா கூட மேபி எத்திக்ஸ் வந்து குரூப் ஒன்ல ஆட் பண்ண மாதிரி இதுலயும் ஏதாவது ஜிஎஸ்ல எத்திக்ஸ் ஆட் பண்ணலாம். பண்ணுவாங்கன்னு சொல்ல வரல, பண்ணலாம். அதுக்கான அர்த்தம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மேபி இருக்கும். ஓகே, நம்ம எல்லாத்துக்குமே தயாரா தயாரா இருக்கணும். ஓகேங்களா? போர் இப்பதான் வரும், பிரச்சனை இப்பதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலெக்டர் வெயிட் பண்ண மாட்டாரு. உங்க கலெக்டர் ஆபீஸ்ல எப்ப வேணாலும் என்ன வேணாலும் பிரச்சனை வரலாம். எப்படி ஒரு அரசு அதிகாரி வந்து அந்த மாதிரி தான் ட்ரைனா வெல் ட்ரைனா வெல் ப்ரிப்பேரா இருக்கணும். எப்ப வேணாலும் எப்படி எப்படி வேணாலும் உங்களுக்கு சேஞ்சஸ் இருக்கலாம். நீங்க எழுத போற நீங்களே ஒரு அரசு அதிகாரி தான். எப்ப வந்து டிஎன்பிசிக்குள்ள எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டீங்களோ அன்னைக்கே நீங்க வந்து ஒரு கவர்மெண்ட் ஆபீசர். ஸோ அப்ப நீங்க அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். எப்படி என்ன மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் அடிக்கணும், எப்படி பால் போட்டாலும் அடிக்கணும்ப்பா. எப்படி பால் போட்டாலும் அடிச்சாதானே உங்களுக்கு வந்து அந்த கிரிக்கெட் பிளேயர் பிடிக்குது. என்ன பால் எப்படி போட்டாலும் சிக்ஸ் தூக்குனா லாஸ்ட் ஓவர் லாஸ்ட் பால்ல வந்து ஒரு ஃபோர் அடிச்சா இல்ல சிக்ஸ் அடிச்சா தோனி பிடிக்குது இல்ல. ஏன் தோனி பிடிக்க பிடிக்க காரணம் என்ன? அதுதானே காரணம். என்ன எப்படி இருந்தாலும் அவன் சர்வே பண்ணுவான்ப்பா, செம்மையா பண்ணுவான்ப்பா அப்படின்னு தானே. அதே தான் உங்களுக்கும். நீங்க என்ன மாதிரியான கொஸ்டின் எப்படி ஃபார்மேட்ல கொடுத்தாலும் நீங்க அடிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த உலகம் உங்களை பார்த்து உயர்ந்து நிற்கும். இது வந்து சும்மா ஏதோ மோட்டிவேஷன் நினைச்சிடாதீங்க, ஃபேக்டும் இதுதான். அதனாலதான் நமக்கு வந்து நிறைய தலைவர்கள், நிறைய பெரிய பெரிய ஆக்டரா இருக்கட்டும் அண்ட் செலிபிரிட்டிஸ், கிரிக்கெட் பிளேயரா இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸ்மேன்ஸ், மற்றவங்க உசைன் போல்ட்ல இருந்து எல்லாரையுமே சொல்றேன். நீங்க தான் உசைன் போல்ட், நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டெண்டுல்கர், நீங்க தான் வந்து டிராவிட், நீங்க தான் தோனி, நீங்க தான் வந்து விராட் கோலி. ஸோ அப்ப கங்குலி நீங்க தான். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா you the people ready ஆயிக்கணும். So அப்ப இன்னொரு method group two A mains எப்படி இருக்கும், இதுவும் கெஸ்ஸிங் தான்ப்பா. ப்ரெடிக்ஷன் ப்ரெடிக்ஷன் ஏன் கெஸ்ஸிங்னு சொல்றேன்னா அப்பதான் எல்லாருக்குமே புரியுது. ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது இப்படி இருக்கலாம், கெஸ் அப்படிங்கிறது சும்மா அடிச்சு விடுறது. ஓகே, சும்மா அடிச்சு விடுறது. ஸோ இப்போ இந்த இதுல குரூப் டூ ஏ உடைய மெயின்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்னு கொடுத்துருக்காங்க. எப்பயுமே தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்னு சொல்லும் போது நூறு மார்க்குக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஸோ டிஸ்கிரிப்டிவ் நல்லா கவனிங்க, டிஸ்கிரிப்டிவ் இதுவும் இதுவும் கிட்டத்தட்ட டிஸ்கிரிப்டிவ்னு சொல்லியிருக்கிறாங்க. குரூப் டூல இருக்கக்கூடிய தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டும் குரூப் டூ ஏல இருக்கக்கூடிய தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் டிஸ்கிரிப்டிவ்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மேபி நூறு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வரலாம். நூத்துக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரைட், இப்போ ஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த குரூப் டூ உடைய ஜிஎஸ்க்கும் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சம் சேஞ்சஸ் இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இதுல ஜிஏ பேப்பர் டூல ஜிஎஸ் மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸும் சொல்லியிருக்கிறாங்க, அதே வேளையில ரீசனிங் அண்ட் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் சொல்லியிருக்கிறாங்க, தமிழ் லாங்குவேஜ் இருக்கு, இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே தமிழ் எலிஜிபிலிட்டி வச்சதுனால இந்த இடத்துல மார்க் வந்து கம்மி பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல வந்து அப்ஜெக்டிவ் அப்படிங்கிறதுனால அந்த எஸ்ஐ எக்ஸாம் போலீஸ்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட எண்பது பிளஸ் அப்படின்னு இருக்கும்ல. ஸோ அப்ப ஒரு பத்து பத்து கேள்வி கேட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரெடிக்ஷனுக்காக நான் வச்சிருக்கிறேன் இருபத்தைந்து மதிப்பெண்கள், இருபத்தஞ்சு மார்க் வந்து சாரி இருபத்தஞ்சு கேள்வி, நூறு கொஸ்டின் வந்து ஜிஎஸ், இருபத்தஞ்சு வந்து பாத்தீங்கன்னா இன்டெலிஜென்ஸ், இருபத்தஞ்சு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு நூத்தி ஐம்பது மார்க்குக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது மார்க்குக்கு கொஸ்டின் சொல்றதோட நூத்தி ஐம்பது மார்க்குக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? இதெல்லாமே ப்ரெடிக்ஷன் தான். அப்படி இல்லை அப்படின்னு கேட்டா இந்த பேப்பர் ஒன்னை தவிர்த்துட்டு பேப்பர் ஒன்னுலயே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நூறு கேள்வி நூறு மார்க்குக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் கேட்டாங்க. ஸோ இந்த இங்கிலீஷ் வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக, தமிழ் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்லையும் இன்னும் கொஞ்சம் டெப்தா இருக்கணுங்கிறதுக்காக. ஓகே, மெஜாரிட்டி தமிழ் தான் அதிகமா இருக்கு. ஸோ அப்ப தமிழ்ல படிச்சவங்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதி, கிட்டத்தட்ட உறுதி. ஆனா போட்டிகள் அதிகம். அப்போ முந்தி கொண்டு யார் போறீங்களோ, கட் ஆஃப் தாண்டி ஹையஸ்ட் மார்க் யார் போறீங்களோ அவங்களுக்கு தான் வந்து கிடைக்கும். இப்போ ரீசனிங் அண்ட் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லும் போது மேக்ஸ் வந்து இங்க இருக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மே மேபி ஏறக்குறைய ப்ரிலிம்ஸ்ல இருந்து கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் லெவல்ல கேட்கலாம். அதாவது ஹையர் லெவல்னா பிளஸ் டூ எல்லாம் கிடையாது, அதுவும் எஸ்எஸ்எல்சி தான். ஆனால் டஃப்னஸ் கொஞ்சம் இந்த வால்யூம் பேஸ் பண்ணி அளவியல்ல வந்து பார்த்தீங்கன்னா கன அளவியல் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏரியா வால்யூம் மெஷர்மெண்ட்ஸ்ல இந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்க அதிகமாக கேட்க வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அதெல்லாம் நிறைய ஃபார்முலா போடணும், அந்த மாதிரி வந்து சிலருக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி டஃப்னஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஏன்னா அப்ஜெக்டிவ் அப்படிங்கிறதுனால. அதே ஃபார்மேட்ல இருந்துச்சுன்னா ப்ரிலிம்ஸ்ல கேட்குற அந்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸுக்கும் இதுல கேட்கக்கூடிய எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய ஆப்டிடியூடுக்கும் வித்தியாசம் வந்துடும். அண்ட் இங்க வந்து ஆப்டிடியூட்னு கொடுக்காம, ஆப்டிடியூட் மென்டல் எபிலிட்டின்னு கொடுக்காம ரீசனிங் அண்ட் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ்னு கொடுத்துருக்காங்க, பேரை மாத்திருக்கிறாங்க. அப்போ இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும், அதுவும் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தான், ஸ்கூல் புக்ல இருந்தா கேட்க போறாங்க. அப்போ நிறைய ரீசனிங் ஓரியன்டா, okay, seating arrangement, blood relation கூட இருக்க வாய்ப்புகள் உண்டு. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி தயார் பண்ணிக்கணும். சரி, இதெல்லாம் வந்து கரெக்டா எப்போ சார் தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நோட்டிபிகேஷன் அப்படின்னு இருபத்தி எட்டாம் தேதி ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்பதான் வந்து ஃபுல் சிலபஸ் மெயின்ஸுக்கும் சேர்த்தே கொடுப்பாங்க. இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே வந்து குரூப் டூ ஏ இப்படிதான் ஃபார்மேட் இருக்கும் மெயின்ஸுக்கு அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குரூப் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்தது தான், கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல அதே ஃபார்மேட் தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி எழுதணும்ல, தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் மற்றும் காலையில வந்து பார்த்தீங்கன்னா டெட் இருந்துச்சு. டெட்டுனா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுப்பா. நீங்க வந்து டீச்சருக்காக எழுதக்கூடிய அந்த இது நினைச்சிடாதீங்க. ஓகே, அந்த டெட் எக்ஸாம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. ரைட், ஸோ டிஆர்பியோடைய டெட்டுன்னு நினைச்சிடாதீங்க. இது வந்து TNPSC இருக்கக்கூடிய TET, Tamil eligibility test. So இது வந்து பார்த்தீங்கன்னா சேம் காலையில வந்து எழுதிருப்பீங்க. அப்புறம் ஜிஎஸ், ஓகேயா, மதியம் வந்து எழுதியிருப்போம். நிறைய குளறுபடிகளோட நடந்துச்சு. ஸோ இப்போ அந்த மாதிரி இந்த தடவை நடக்காம இது ரெண்டையும் பிரிச்சதுனால ஸ்ட்ரென்த்தும் கம்மியாகும், அவங்களுக்கும் ஈஸியா வந்து இருக்கும். ஏன்னா மெயின்டைன் பண்றதும் ஈஸி, வேல்யூவேஷன் பண்றதும் ஈஸி. ஆனா இந்த டிஸ்கிரிப்டிவ்ல எப்படி வேல்யூவேட் பண்ணுவாங்க, இன்னும் திறன் திறமையான ஆசிரியர்கள் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கோப்ஃபுல்லா இருக்கிறவங்க பண்ணா நல்லா இருக்கும். அதே நேரத்துல இதுதான் வந்து ஃபார்மேட். இதுல இன்னொரு சில விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா interview post and non interview post. இப்போ ஓடி அண்டு நான் இன்டர்வியூன்னு சொல்லிட்டு தனியா இருந்துச்சு, ஓரல் டெஸ்ட்னு சொல்லிட்டு. இப்போ குரூப் டூல என்னென்ன சேர்த்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா முனிசிபல் கமிஷனர் குரூப் டூல வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி குரூப் டூ ஏல இருந்தது, குரூப் டூ குரூப் டூல வச்சுட்டாங்க. மற்றபடி இந்த சப் ரிஜிஸ்டர் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து குரூப் டூல தான். ஓகே, ஸோ அப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல posting. Group two A, group two ரெண்டுமே நல்ல போஸ்டிங் தான். இதுல எதுவுமே வந்து கம்மி கூட அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். அரசு வேலை என்பதே சிறந்த வேலை. மக்கள் சேவைக்காக இருக்கிறீங்க. நம்மளுடைய வாழ்வாதாரம் சரியாக நடக்கிறதுக்கும் நம்ம அடுத்த லெவலுக்கு போறதுக்காக நம்ம இருக்கிறோம். ஓகே, ஸோ ஒரு பஸ் ஃபார்முலா நான் அடிக்கடி சொல்லுவேன். பஸ் வெறுமனே இருந்துச்சுன்னா ஏதா எந்த சீட்ல வேணா போய் உட்காரணும்னு தோணும். பஸ் கூட்டமா இருந்துச்சுன்னா ஒரு சீட்டு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி தோணும். பஸ் பயங்கர கூட்டமா இருந்துச்சு, தீபாவளி அன்னைக்கு சென்னையில இருந்து நீங்க திருநெல்வேலிக்கு போறீங்க, மதுரைக்கு போறீங்கன்னா பஸ்ஸுக்குள்ள ஒரு ஓரத்துல ஒரே ஒரு கால் வச்சுக்கிட்டு நிக்க இடம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தோணும். அதுதான் மனிதனுடைய இயல்பு. அப்படிதான் வந்து இப்ப உங்களுக்கு நிறைய மார்க் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இதுல எது வாங்கணும் என்னது இது அப்படின்னு கோபு சுதாகர் சொல்ற மாதிரியே வந்து எதை சூஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ரொம்ப கம்மியா மார்க் எடுத்தவங்க கிடைச்சது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அது அவங்களுடைய உரிமை. பட் ஆனா எல்லாமே சமம் தான். நல்லா கவனிச்சுக்கோங்க, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு. இதனுடைய லெவல் எல்லாமே வந்து சேலரி பேஸ் பண்ணி pay scale pay pay level வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு தான். ஸோ பே லெவல் என்ன பண்ணிட்டாங்க இந்த தடவை அப்படின்னு கேட்டா, இந்த நான் இன்டர்வியூவா மாத்தினது jailer, sub registrar, J E O, junior employment officer இங்க இருக்கும். ஜேஇஓ ஜேஇஓ. ஸோ இதனை தொடர்ந்து probationary officer in prison, assistant vigilance and anti corruption special assistant. இது எல்லாத்துக்குமே வந்து லெவல் எயிட்டீன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இன்டர்வியூ கிடையாது. ஸோ இப்போ இன்டர்வியூ எதுக்கெல்லாம் அப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னா, குரூப் ஒன் குறிப்பா வந்து லெவல் இருபத்தி ஒண்ணுக்கு மேல இருக்கக்கூடியதுக்கெல்லாம், இப்போ கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸா இருக்கட்டும், அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெக்னிக்கல் சர்வீஸ்ல இதெல்லாம் இன்டர்வியூ போஸ்ட்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடுத்து இருக்கிறது எல்லாமே நான் இன்டர்வியூ தான். இது எல்லாமே டிப்ளமோ, இது எல்லாமே நான் இன்டர்வியூ தான்.
சரியா? ஸோ இப்போ இது இது வந்து மாற்றினதே ஒரு பெரிய விஷயம். மாற்றம் மாற்றம் தான் எல்லாத்துலேயுமே வந்து வரும். ஸோ இதுவே வந்து ஒரு நல்ல விஷயம்னு சொல்லுவேன். இஓ, அதுக்கப்புறம் வந்து குரூப் ஒன் லெவல், டிஎஸ்பி, இது எல்லாமே ரிஜிஸ்டர் லெவல், இது எல்லாமே இன்டர்வியூக்குள்ள போயிருக்கு. பட் மற்றபடி உங்களுக்கு இந்த பதினெட்டு இல்லைன்னா இருபத்தி ஒண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய லெவல் ஆஃப் பேமெண்ட் வந்து இருபத்தி ஒண்ணுக்கு கீழே இருக்கக்கூடியது எதுக்குமே இன்டர்வியூ கிடையாது. Twenty one above, twenty one and above இதுக்கு வந்து இன்டர்வியூ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயம். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. Group four prepare group four prepare பண்றவங்க சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுங்க. இதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ, குரூப் ஃபோரே வந்து ஒரு கல ஆய்வு மாதிரி நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா குரூப் டூவும் ஈஸியாக வந்து கிடைச்சிரும். குரூப் டூ மெயின்ஸுக்கு எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், ஃபார்மேட் வந்த உடனே, அதாவது சிலபஸோட ஏதாவது சேஞ்சஸோட வந்த உடனே குரூப் டூ ஏல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி படிக்க, என்ன ஏது எல்லாமே நான் சொல்கிறேன். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று, நான் சொல்கிற டயத்துக்கு வந்து கிளாஸ் கவனிக்கணும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்போதான் இதெல்லாமே கிடைக்கும். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. டெய்லி கொடுக்கக்கூடிய கிளாஸஸை கவனிங்களே, அப்பவே வந்து போதும், அதுவே போதும். ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கைடன்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஏன் குரூப் ஒன் இன்டர்வியூக்கும் நம்ம வந்து போன தடவை கைடன்ஸ் எல்லாம் கொடுத்தோம். யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க மக்களே. வேற ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே பண்ணுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, சார் இந்த இதில் வந்து எப்படி சார் இருக்கும், கொஸ்டின்ஸ் ஃபார்மேட் எப்படி இருக்கும், group two group two A வந்து சிலபஸ் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த video. Group two two A எல்லாமே நான் நான் இன்டர்வியூ போஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் எல்லாமே நான் இன்டர்வியூ போஸ்ட், இதெல்லாம் இதுக்கு முன்னாடி கொடுத்தது. மெயின் சிலபஸ் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும், நோட்டிஃபிகேஷன் அப்போ உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஓகே, நோட்டிஃபிகேஷன் அப்போ அதுவே வந்துடும். ஓகே ரைட், இதுதான் போன தடவை கேட்ட கொஸ்டின். குரூப் எயிட் எக்ஸாம் பற்றி ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டிருந்தாங்க. டெஃபினட்டாக அதை பற்றி அந்த நீட் டீட்டெயில் முன்னாடியே தெரியும் போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். Okay, thank you so much.